Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது போல் இருக்கக்கூடிய ஸ்மால் சைஸ் கார்ட்போர்டு அட்டை வச்சு சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆன்லைனில் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்காமல் வீட்டிலையே பர்ஃபெக்டாக எப்படி மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து கார்ட்போர்டு அட்டையோட ஒரு சைடில் மட்டும் இது போல் கோன் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கக்கூடிய நாலு பீஸ் அட்டையையும் இது போல் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இது போல் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதில் வந்து கலர் பேப்பர் வந்து போட போகிறோம். நான் வந்து பிங்க் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கிட்டேன். கலர் பேப்பர் இதை வந்து இதோட மேல் பக்கம் மட்டும் ஒட்டினா போதும், அடிப்பக்கம் நமக்கு தேவையில்லை. அதனால் அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் ஃபோல்ட் பண்ணி செல்லோ டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த பேப்பரில் வந்து கம் வந்து போட முடியாது, அப்படியே ஊறி வந்து ஃபுல்லாக கலர் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அதனால் செல்லோ டேப் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் ரெண்டு அட்டைக்கு வந்து ஒரே கலர் வந்து போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மீதி இருக்கக்கூடிய ரெண்டு அட்டைக்கு மெரூன் கலர் யூஸ் பண்ணி கவர் பண்ணிக்க போகிறேன். இதையும் ஃபஸ்ட்டு செஞ்சது போல் கவர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து சில்வர் கலர் கிளிட்டர் ஷீட் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் லெட்டர்ஸை வந்து நம்ம எழுதி நம்ம வந்து கட் பண்ணிக்க போகிறோம். வீட்டில் வந்து welcome பண்ணுறது போல் லெட்டர்ஸ் இதை வந்து கர்சிவில் எழுதி கட் பண்ணிக்கலாம். கர்சிவில் எழுதும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். அதனால் கர்சிவில் எழுதி நான் வந்து எல்லா லெட்டர்ஸையும் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த போர்டில் ஒட்டிக்கலாம். போர்டு வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு மெரூன் பிங்க் மெரூன் அது போல் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒட்ட வேண்டிய லெட்டர்ஸை இது போல் வந்து அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு போர்டில் ப்ளஸ் this அப்படின்னு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கிளிட்டர் பேப்பரை இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டுறதுக்கு எப்பொழுதும் போல் க்ளூ யூஸ் பண்ணி நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டி எடுத்துக்கிறேன். கர்சிவில் எழுதும் போது இன்னுமே பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். அதனால் அந்த இடத்த வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து இந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக கட் பண்ணி ஒட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு போர்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெண்டாவது போர்டில் நம்ம என்ன ஒட்டலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹோம் தான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஹோம் அப்படிங்கிறத நம்ம நல்லா வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இது போல் தனித்தனியாக கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்றா வந்து கட் பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் தனித்தனி லெட்டராக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ரெண்டாவது போர்டில் வந்து ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ தேர்ட் போர்டில் என்ன டைப் பண்ணி ஒட்டலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் who all அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட் பண்ணி ஒட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து போர்டில் என்ன ஒட்டலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
என்டர் அப்படிங்கிற வேர்டு வந்து நான் வந்து ஒட்டிக்க போகிறேன். நமக்கு இந்த வேர்டெல்லாம் வந்து நம்மளோட விருப்பம் தான். நமக்கு பிடிச்சது போல் இதில் வந்து நம்ம கட் பண்ணி ஒட்டிக்கலாம். Bless this home and who all enter அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிக்கிட்டேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்ஸ்னலி. அதனால வந்து இது போல் டைப் பண்ணி நான் வந்து கட் பண்ணி எடுத்து ஒட்டிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது போல் மெல்லிசான கார்ட்போர்டு அட்டையை எடுத்து இது போல் பின் சைடு நம்ம வந்து கொடுத்துக்கலாம். பின் சைடு இது போல் கொடுத்துட்டு அந்த ஒவ்வொரு போர்டையும் அதில் வந்து கொஞ்சம் கேப் விட்டு நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறோம். கலர் காம்பினேஷன் நம்மளோட விருப்பம் தான். பிங்க் மெரூன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லாஸ்ட் போர்டையும் வந்து ஒட்டிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரோப்பில் கூட ஹோல் வந்து போட்டு இதில் கோத்து எடுத்துக்கலாம். நான் வந்து இது போல் கார்ட்போர்டு அட்டையில் நான் வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அதை விட இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இது போல் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த கார்ட்போர்டு அட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் வந்து கலர் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ஆன்லைனில் சேல் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டையும் நான் ரெடி பண்ணியிருக்கிறதையும் உங்களுக்கு சேர்த்து வச்சு காமிக்கிறேன். எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்ட்போர்டு அட்டையில் ஃபுல்லாக வந்து பிளாக் கலர் வந்து கலர் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாக வந்து கலர் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து டெக்கரேஷன் ஒர்க்கு தான் பேலன்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து இது போல் கிஃப்ட் ரேப்பர் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பட்டர்ஃப்ளை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதை வந்து பாதியாக மடிச்சுட்டு இது போல் பட்டர்ஃப்ளையை ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது போல் கட் பண்ணி சூப்பரான பட்டர்ஃப்ளை நமக்கு ரெடி ஆகிடும். இதில் நல்ல கிளிட்டர் இருக்கிறதுனால நல்ல வந்து வெளிச்சம் இருக்கும் போதும் சரி, நைட் டைம்லையும் சரி நல்ல கிளிட்டரிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட மேல் பக்கமும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். அடிப்பக்கமும் சில்வர் கலர் கோட் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இது போல் நிறைய பட்டர்ஃப்ளை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு பட்டர்ஃப்ளை இதே போல் உங்களுக்கு ட்ரா பண்ணி நான் காமிக்கிறேன். குட்டி அப்புறம் பெருசு அது போல் வந்து ரெண்டு டைப்பாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இது போல் கொஞ்சம் பட்டர்ஃப்ளைஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம போர்டில் அழகாக அங்கங்கே வந்து நம்ம ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சில்வர் பட்டர்ஃப்ளை ஒட்டிட்டு அது மேலே க்ரீன் கலரை வந்து ஒட்டோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இந்த சைடு க்ரீன் ஒட்டிட்டு அது மேலே வந்து சில்வர் பட்டர்ஃப்ளையை நான் வந்து ஒட்டிக்கிட்டேன். இது போல் ஒரு ஒவ்வொரு சைடும் வந்து இது போல் ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து நம்ம வந்து கார்ட்போர்டு அட்டையில் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இது இன்னுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
குட்டியாக இருக்கிறதுலாம் பெரிய பட்டர்ஃப்ளையோட மேலே வந்து ஒட்டினோம்னா ரொம்பவே வந்து அடுக்கு போல் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம செவத்தில் ஹேங் பண்ணுறதுக்கு சின்ன ரோப் எடுத்துகிட்டு அதை வந்து க்ளூ போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஹோம் டெக்கரேட்டிவ் ஐடியா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. Welcome பண்ணுறது போலையும் இருக்கும். இதை ரீட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதிலே வந்து நான் சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆன்லைனில் இது போல் வந்து சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து வீட்டிலே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து மேக் பண்ணியாச்சு. இதை பார்க்கும் போதும் நம்ம மேக் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.